அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம நம்மளுடைய துவாக்களை மின்னல் வேகத்துல நிறைவேற்றி கொள்ளக்கூடிய இடமான சஜ்தாவுல ஓத வேண்டிய சிறப்பு துவாக்களை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே பல தேவைகளோடு இருக்கிறோம், நிறைய துவா செய்து வருகிறோம், ஓதுறோம். அதுக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியா என்ன திக்ர் இருக்கு, என்ன துவாக்கள் இருக்குன்னா நம்ம ஆர்வம் காட்டுறோம். நம்ம எப்படி சில விஷயங்களை தேர்ந்தெடுத்து ஓதுறோமோ அதே மாதிரி தேர்ந்தெடுத்த குறிப்பிட்ட நேரத்துல அதை ஓதுவதும் அவசியமாக இருக்கு. நம்ம அதுலதான் என்ன பண்ணிடுறோம், கோட்டை விட்டுறோம். ஒரு நாள் முழுவதும் எடுத்தீங்கன்னா துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள், துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய இடங்கள் இருக்கு. அந்த நேரங்கள்ல அந்த இடங்கள்ல உங்களுடைய துவாக்களை கேட்டாவே அந்த துவாக்கள் சாதாரண நேரத்துல கேட்பதை விட மிகவுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஆனா நம்ம அந்த நேரங்களெல்லாம் தவற விட்டுறோம். நாம நினைக்கிறோம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு சிறப்பான நேரம் இருக்கு, அதுல துவா ஏற்றுக்கொள்ளப்படும்ட்டு. ஆனா அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாள்லயுமே வந்து நமக்கு சிறப்பான நேரம் இருக்குது. காலையில தஹஜ்ஜுடைய நேரம் அது சிறப்பான நேரம் தான். அதே மாதிரி பாங்கு சொன்னதுக்கு பிறகு கேட்கக்கூடிய நேரம் அதுவும் சிறப்பானது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடமாக சிறப்பான நேரம் இருக்கிற மாதிரி தொழுகையில வந்து பார்த்தா அல்லாஹ் வந்து துவா கேட்கறதுக்குன்னு ரொம்ப சிறப்பான இடமாக சஜிதாவை ஆக்கி வைத்திருக்கான். நிறைய பேர் தவறா நினைச்சிட்டு இருக்காங்க, சஜிதாவில நம்ம துவா செய்யக்கூடாது, அதுலயும் நம்ம தமிழ்ல துவாவே செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்ல, மார்க்கம் அதை நமக்கு சொல்லல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா சஹீஹான அறிவிப்புலயே எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹுவை வந்து நம்ம ருக்குல இருக்கு பாருங்க, ருக்குன்னா நம்ம வந்து குனிந்து இருக்கக்கூடிய அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுவை நம்ம மகிமைப்படுத்தணும், புகழணும். அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, துவா செய்யக்கூடாது, ருக்குல செய்யக்கூடாது. ஆனா ருக்கு முடிச்சுட்டு நம்ம சஜ்தாவுக்கு போறோம் பாருங்க, 2 சஜ்தா இருக்கா, 2 சஜ்தாவிலுமே உங்களுக்கு துவா கேட்கறதுக்கு அனுமதிக்கப்பட்ட இடங்களாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்றாங்க, சஜ்தாவுல நீங்க அல்லாஹ் இடத்துல துவா செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி 2 சஜ்தாவுக்கும் நடுவுப்பட்ட இடம் இருக்கு பாருங்க, ஒரு சஜ்தா செய்வோம், எந்திரிச்சு உட்காருவோம், மறுபடியும் இன்னொரு சஜ்தா செய்வோம். அப்ப அந்த இடைப்பட்ட இடம் இருக்கு பாருங்க, அந்த இடைப்பட்ட இடத்துலையும் நம்ம துவா செய்து கொள்ளலாம். மூன்றாவதா வந்து பாத்தீங்கன்னா எப்படி சஜ்தாவிலையும் இடைப்பட்ட இடத்துலையும் நம்ம துவா செய்யறோமோ அதே போல தொழுகையை முடித்து விட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்னாடி நம்ம வந்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி 2 தோள்பட்டையிலுமே நம்ம சொல்வதற்கு முன்னாடி என்ன பண்ணும், எல்லாமே ஓதி முடிச்சுட்டு துவா கேட்கலாம். நல்லா கவனிச்சுக்கணும், ஓதி முடிச்சிடணும், ஆனா சலாம் கொடுக்க கூடாது. அந்த இடத்துல நம்ம வந்து கேட்கணும். அப்ப வந்து தொழுகை முடிஞ்சிருச்சு, ஆனா நம்ம சலாம் தான் கொடுக்கலைங்கக்கூடிய அந்த இடத்துல நீங்க கேட்கக்கூடிய துவாவும் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப நம்ம தொழுகக்கூடிய ஒவ்வொரு நேரத்திலுமே பார்த்தா நம்ம சஜ்தால துவா செய்ய முடியும், இருப்புகள்ல துவா செய்ய முடியும், அதே மாதிரி சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி துவா செய்ய முடியும். ஆனா நீங்க சொல்லுங்க, எல்லாருமே எதை தொழுகிறோமோ இல்லையோ ஃபர்ல் தொழுகையாவது தினமும் நிறைவேற்றி விடுகிறோம். அப்படி இருக்கும்போது எத்தனை பேர் வந்து இந்த 3 இடத்துலையுமே நம்ம துவாக்களை கொண்டு நிரப்புறோம்? நிரப்புறதே கிடையாது. ஏன் நம்ம வந்து துவாக்களை கொண்டு நிரப்புறது இல்லை? ஏன்னா அந்த நேரத்துல வந்து நம்ம அவசர அவசரமா தொழுதுட்டு இருப்போம், இல்ல வந்து துவாக்களை கேட்டுட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கவனம் சிதறிடும் அப்படிங்கறதுனால நம்ம நிரப்பாம இருப்போம். அதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்னா, தமிழ்ல துவா கேட்கறது அனுமதிக்கப்பட்டிருக்கு.
சஜ்தாவுலையும் சரி, ஹத்தையாத் முடிஞ்சு இந்த சலாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க, அந்த இடத்துலையும் நீங்க தமிழ்ல துவா செய்துக்கலாம். ஆனாலும் என்ன பெஸ்ட்னா, நபி அவர்கள் வழிகாட்டிய சில துவாக்கள் இருக்கு. ரொம்ப சின்ன துவாக்கள், ஒரு 2-3 வார்த்தைகள்ல தான் இருக்கும் அந்த துவாக்கள். அந்த துவாக்களை என்ன பண்ணுனா, இந்த இடத்துல கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, தொழுகை அரபியில இருக்கு, துவாவும் உங்களுக்கு அரபியிலேயே அமையும் போது அது தொழுகையோடு உங்களுக்கு சேர்ந்து போயிடும். அப்ப அந்த துவாவும் ஏற்றுக்கொள்ளப்படும். அது உங்களுக்கு தனியா சிரமமாவோ இல்லை தனியா நம்ம செய்யக்கூடிய அமலாட்டம் தெரியாது. அதனால தொழுகையில எந்த ஒரு கவன சிதறலும் வராது. இப்ப நம்ம அந்த சில வார்த்தைகளை தான் நம்ம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் காமிச்சு அவர்களும் அமல் செய்து கொள்ளட்டும். இப்ப அது பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு நாளைக்கு 17 ரக்காயத்து வந்து ஃபர்ல் தொழுகை தொழுகிறோம். அதுக்கப்புறம் 3 ரக்காயத்து வித்திரு தொழுகையை தொழுகிறோம். மொத்தமா சேர்த்தீங்கன்னா ஒரு 20 ரக்காயத்து. அப்ப 20 ரக்காயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை சஜிதா வரும்? ஒவ்வொரு ரக்காயத்துக்கும் 2 2 சஜிதா வரும். நீங்க 2 சஜிதாவிலையும் துவா கேட்கலாம். ஆனா நீங்க ரெண்டுலையும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு இது முதல் சஜிதாவா ரெண்டாவது சஜிதாவான்னு கன்ஃபியூஸ் ஆயிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு ரக்காயத்துடைய இரண்டாவது சஜிதாவில மட்டும் நீங்க கேட்டுட்டு வரக்கூடிய பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்க. அப்படி இரண்டாவது சஜிதாவில நம்ம ஓதும் போது ஒரு 4 துவாக்களை வந்து மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்ப வந்து அதிகபட்சம் நம்மளுடைய ஃபர்ல் தொழுகை எத்தனை இருக்கும்? 2ல ஃபஜ்ர் இருந்தா மற்ற நேரத்துல எல்லாம் 4 இருக்கு. அதிகபட்சம் 4 ரக்காயத்துக்கு நம்ம துவா வந்து மனப்பாடம் பண்ணி வச்சா போதும். முதல் ரக்காயத்துக்கு ஒண்ணு, ரெண்டாவது ரக்காயத்துக்கு ஒண்ணு, அந்த மாதிரி வந்து 3 4ன்னு சொல்லிட்டு 4க்கும் 4 துவா ஓதும் போது 4 தனி சிறப்புகள் கிடைக்குது. முதல் துவா பாருங்க, நம்மளுடைய துவாக்கள்ல நம்ம பெரும் பங்கு வந்து நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரத்தையும் போக்கணும்னு தான் நம்ம கேட்போம். எப்ப கேட்டாலும் இந்த வலி போகணும், இந்த பிரச்சனை போகணும், இந்த கடன் அடையணும், அப்ப நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது போகணுங்கிறதா எப்பயுமே நம்மளுடைய துவால முதல்ல இருக்குமா. அதனால முதல்ல வந்து பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய லா இலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதுங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு சொல்லியிருக்காங்க. இதை ஓதினால் எப்படிப்பட்ட கவலையாக இருந்தாலும் அந்த இன்சானை விட்டு அல்லாஹ் போக்கிவிடுவான். எப்படி வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து அல்லாஹ் வெளியே கொண்டு வந்தானோ அந்த மாதிரி அவர்களையும் அந்த கவலையிலிருந்து வெளியே கொண்டு வருவான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்போ ஒட்டுமொத்த கவலை, பிரச்சனை, துன்பம், துயரம், துக்கம் எல்லாவற்றிலிருந்தும் நம்மளை வெளியே கொண்டு வரக்கூடிய யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாக்களை நீங்க ஒவ்வொரு ஃபர்ல் தொழுகையுடைய முதல் ரக்காயத்துல என்ன பண்ணுங்க, இரண்டாவது சஜ்தால ஓதிவாங்க. ஒரு முறை ஓதினாலும் சரி, 3 முறை ஓதினாலும் சரி. ஆனா நான் உங்களை ஒரு முறை ஓதுறது தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவனம் வந்து சிதறாம இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும். ஏன்னா நம்ம ஓதக்கூடிய தஸ்புகள் தான் 3 தடவை ஓதுவோம். இதையும் 3 தடவை ஓதணும்னா நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு தடவை ஓதுனா போதும், பொறுமையா ஓதுங்க. அது ஃபஜ்ருடைய முதல் ரக்காயத்தா இருந்தாலும் சரி, லோஹர், அஸ்ர், மக்ரிப், இசான்னு சொல்லிட்டு முதல் ரக்காயத்துனா நான் இதுதான் ஓதுவேன்னு நீங்க வச்சுக்கோங்க.
ஏன் அப்படி வச்சுக்க சொல்றோம்னா, அப்பதான் பொதுவாகவே நமக்கு என்ன டவுட் வரும்னா, இந்த 3 ரக்காயத்து 4 ரக்காயத்துல வரும்போது லொஹர்ல இப்ப 3வது தொழுதமா 4வது தொழுதமா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது நீங்க முதல் ரக்காயத்துக்கு நான் இதுதான் ஓதுவேன், ரெண்டாவது ரக்காயத்துக்கு நான் இதுதான் ஓதுவேன் நீங்க வச்சுக்கிட்டா நம்ம ஓதுறது வச்சு இது எத்தனாவது ரக்காயத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைவு வைத்துக் கொள்ள முடியும். அதனால நீங்க வந்து ஒரு ஆர்டர் வச்சு அதை மனப்பாடம் பண்ணி அதுல மட்டுமே ஓதுங்க. அப்ப முதல் ரக்காயத்து எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை ஓதிக்கோங்க. அடுத்து இரண்டாவது ரக்காயத், இரண்டாவது ரக்காயத்துனா ஃபஜ்ர்ல இருந்து இசா வரை இரண்டாவது ரக்காயத்து தொழுகும் போதெல்லாம் இரண்டாவது சஜிதால இந்த துவாவை ஓதுங்க. முதல்ல நம்மளுடைய கஷ்டத்தை நம்ம வந்து அல்லாஹ்விடத்துல முறையிட்டதுக்கு பிறகு நம்ம என்ன கேட்போம், நமக்கான நல்லதை கேட்போம். நல்லதுன்னா வந்து என்ன கேட்போம், எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் தா, இப்படி எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்ல. அந்த மாதிரி நீங்க எதை வேணா கேட்கலாம். ஆரோக்கியத்தை கேட்கலாம், செல்வத்தை கேட்கலாம், நல்ல வாழ்க்கையை கேட்கலாம், படிப்பை கேட்கலாம், எதை வேணா கேட்டுக்கோங்க. அந்த நல்லதையெல்லாம் கேட்கிறோம்ல, அந்த நல்லதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லயே சூரா அல் பக்ரால சொல்கிறான், இந்த துவாவை ஒரு அடியான் ஓதுறதுதான் மற்ற துவாக்களை விட சிறந்தது. அவனுடைய வாழ்க்கையில அவன் கேட்கறதுலேயே இதுதான் சிறந்த துவா. இதை கேட்டாவே இம்மையில தேவையான எல்லா நன்மையும் மறுமையில தேவையான எல்லா நன்மையும் நான் அவனுக்கு தந்து நரகத்திலிருந்து பாதுகாவலும் தருவேன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே வழிகாட்டியிருக்கான். சுப்ஹானல்லாஹ். பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் துவாக்களை எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லியிருக்கான்னா அப்ப எவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஒரு மனிதன் இந்த ஒரு துவா இல்லாம ஒரு நேர தொழுகையில கூட ஒரு துவாவை கூட கேட்கக்கூடாது. முதல்ல இந்த துவாவை கேட்டுட்டு நீங்க உங்க துவாவை கேட்டுக்கோங்க. அதனால இதை வந்து நீங்க ரெண்டாவது ரக்காயத்துல ஓதுங்க. அந்த துவா தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ வக்கினா அதாபன்னார். என்னுடைய ரப்பே, எனக்கு இம்மையிலையும் மறுமையிலையும் சிறந்ததை தான், நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தா அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான துவா. அதனாலதான் அல்லாஹ் வந்து இதை வந்து ஒரு அடியான் கேட்பதுல சிறந்ததுன்னு சொல்லி அறிவித்து கொடுத்திருக்கான். இப்ப அதுக்கு மூணாவது துவாவை பார்க்கலாம். அந்த துவா வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நாம வந்து ஒரு தேவையை கேட்க போறது இல்ல, பல தேவைகளை கேட்டுட்டு இருக்கோம். நமக்கு தினமுமே எல்லா விஷயமுமே தேவைப்படுது. இன்னைக்கு 2 துவா கேட்டா நாளைக்கு மறுபடியும் 2 தேவை வந்துருது. இப்படியே தான் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அதனால அல்லாஹ்விடத்துல சொல்றோம், எனக்கு நீ ஒவ்வொன்னையும் நீ தான் கொடுக்கணும். நீ ஒன்னொன்னும் கொடுக்க கொடுக்க எனக்கு தேவை இருந்துட்டு தான் இருக்கு. அதனால எனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் தனியாக பார்த்து நீயே கொடுத்து விடு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை நம்ம ஓதணும். இதை ஓதும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல ஒண்ணுமே இல்லை, ஆனா எல்லாமே கிடைச்சிச்சாமா. ஏன்னா ஒன்னொன்னும் எனக்கு தேவையா இருக்கே அப்படின்னு அவர் கேட்டனால அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையுமே கொடுத்திருக்கான். ஒன்னொன்னா எல்லாம் கிடைக்கும். நாமளும் இதை ஓதுனா அந்த துவா தான் ரப்பி இன்னி லிமா அஞ்சல்த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர். என்னுடைய ரப்பே, நீ கொடுக்கும் நல்லதின் பால் நான் தேவையுடையவளாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். நீ கொடுக்குற ஒவ்வொரு நல்லதும் எனக்கு தேவைதான், அதனால எனக்கு எல்லா நல்லதையும் கொடுத்துரு. எனக்கு ஆரோக்கியமும் தேவை, செல்வமும் தேவை, அறிவும் தேவை, நல்ல நிம்மதி தேவை, நல்ல குடும்பம் தேவைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது அத்தனையுமே இது அடக்கிரும். இந்த துவாவை வந்து என்ன பண்ணுங்க, மூன்றாவது ரக்காயத்துல ஓதுங்க.
நான்காவது ரக்காயத்து வந்து பாத்தீங்கன்னா இதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்ததிலேயே மிக மிக சிறந்த துவான்னு சொல்லலாம். அதாவது வந்து யாரெல்லாம் சஹாபாக்கள் முதல் இஸ்லாத்தை தழுவி வந்தாங்களோ அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விஷயத்தை தான் கற்றுத் தருவாங்க. 5 நேர தொழுகையை கற்றுத் தருவாங்க, அதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை கற்றுத் தருவாங்க. இது பல்வேறு அறிவிப்புகள்ல வந்திருக்கு. ஒவ்வொரு அறிவிப்புல ஒவ்வொரு மாதிரி வந்திருக்கும். சில வார்த்தைகள் விடுபட்டிருக்கும், ஆட் ஆயிருக்கும், இந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்கும். நம்ம ஒட்டுக்கா தொகுத்து நம்ம கொடுக்குறோம். அதுல மொத்தமா 7 வார்த்தை இருக்கும். அந்த துவா தான் ரப்பிகு ஃபிர்லி வருஹம்னி வஜுபுர்னி வர்சுக்னி வஹ்தினி வாஃபினி. இதுலயே பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களுமே உள்ளடங்கிரும்னு சொல்லலாம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அல்லாஹ்விடத்துல மன்னிப்பை கேட்கிறோம், உணவை கேட்கிறோம், வெற்றியை கேட்கிறோம், ஆரோக்கியத்தை கேட்கிறோம், பாதுகாவலை கேட்கிறோம், அதே மாதிரி நம்மளை உயர்த்த சொல்லி கேட்கிறோம். இந்த மாதிரி அனைத்துமே உள்ளடங்கின வார்த்தையாக இது இருக்கு. இதை தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அவர்கள் எல்லாருமே இதை ஓதி வந்திருக்காங்க. அப்ப எல்லா சஹாபாக்களும் ஓதிய துவாவாக இது இருக்குது. இஸ்லாத்துக்குள்ள வரக்கூடியவர்களுக்கு முதல் கற்றுக் கொடுத்த துவாவாக இருக்கு. ஆனா நாம இதை தினமும் ஓதுறோமா? கிடையாது. நம்ம இதை தினமும் ஓத வேண்டும். நம்ம சொன்ன மாதிரி எத்தனை ரக்காய் தொழுதோம் அப்படிங்கிறதுல வந்து டவுட் வந்துடும். நான் எப்பயுமே ஃபஜ்ர்ல 2 ரக்காய் தொழுறனால முதல் 2 துவா தான் ஓதுவேன். இன்னைக்கு 2 துவா, நாளைக்கு 2 துவான்னு மாத்திலாம் நான் ஓத மாட்டேன். நம்ம லொகர் தொழுகும் போது மிச்சம் 2 துவா வந்துடும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஆர்டர்ல தான் தொழுவேன். அதிகமா எனக்கு லொகர் இல்லை அசர்ல தான் என்ன ஆகும், டவுட் வரும், இது 3வது ரக்காய் தான் 4வது ரக்காய் தான்ட்டு. ஆனா மனப்பாடமா நம்ம இந்த துவாவை தான் இத்தனாவது சஜ்தால ஓதுறோம் அப்படிங்கிறனால எனக்கு கண்டுபிடிச்சிட முடியும். நம்ம போன ரக்காயத்துக்கு 2வது துவா ஓதணும், 3வது ரக்காயத்து அப்ப நம்ம 3வது துவா ஓதணும்னு சொல்லி ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு கவனமும் வந்து அதிகமாக வந்து செலுத்துறதுக்கு இலகுவாக இருக்கும். ஏன்னா நம்ம தொழுகக்கூடிய ஒவ்வொரு தொழுகையுமே சஜிதாவுல ஒரே விஷயத்தை தான் ஓதுறோம். ஆனா நம்ம துவாவை எப்படி சொல்லியிருக்கோம், வேற வேற சொல்லியிருக்கோம். ஒன்னே ஓதுனா மறுபடியும் கண்டுபிடிக்க முடியாது இது எத்தனாவது ரக்காயத்துன்ட்டு. ஆனா வேற வேற ஓதும்போது ஈஸியா உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும், கவனம் செலுத்தி தொழுக முடியும். நீங்க வந்து சஜிதாவுல துவா செய்த பலனை பெற்றுக்கொள்வீங்க. நம்ம கேட்கக்கூடிய தேவைகளை விட தலை சிறந்த துவாக்கள் இந்த நான்கும். இதை நான்குமே பாத்தீங்கன்னா நபி அவர்களே கற்றுக் கொடுத்திருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்லயே வழிகாட்டியிருக்கான். அவ்வளோ சஹீஹான ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த துவாக்களாக கொடுத்திருக்கோம். நிறைய நேரம் நம்ம மணிக்கணக்கா கேட்கக்கூடிய துவாக்கள் மறுக்கப்படலாம். ஆனா இந்த மாதிரியான 1-2 வார்த்தைகள் போதும் நம்ம ஒரு நேரத்திலே நம்மளுடைய தேவைகளை வந்து அடைந்து கொள்வதற்கு. அதனாலதான் நம்ம வந்து இந்த 4 துவாவை நம்ம தொகுத்து கொடுத்திருக்கோம். இதை நீங்க ஓதி வாங்க. இதை நம்ம சுன்னத் தொழுகைக்கும் ஓதலாம், எந்த தொழுகைக்கு வேணா ஓதலாம். அதிகமா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நேரம் வந்து செலவுபடுத்த முடியாது அப்படிங்கிறவங்க ஃபர்லுடைய தொழுகைக்கு ஓதி வருவது ரொம்பவே சிறப்பாக இருக்கும்.